இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையான வெண்டைக்காய் தயிர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெண்டைக்காயில் பொரியல், சாம்பார், புளிக்குழம்பு இந்த மாதிரி தான் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம வெண்டைக்காயை வச்சு தயிரில் ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்த்துடலாம். வெண்டைக்காய் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். வெண்டைக்காயை கழுவிட்டு தொடச்சிட்டு நீளமாகவும் கட் பண்ணிக்கலாம், நம்ம பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம். நான் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 1, பூண்டு 5 பல், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், ஜீரகம், மஞ்சத்தூள், கரம் மசாலு, ஆம்ச்சூர் பவுட்ரு, பச்சை மிளகாய், மல்லி இலை இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 5 பல் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 2 பொடியாக கட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து இப்போ அதோட நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த வளவளப்பு தன்மை நம்மளுக்கு போகும். அதுக்காக நல்லா கொஞ்சம் நிறையா எண்ணெய் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தயிர் சேர்த்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வெண்டைக்காய் இந்த மாதிரி நல்லா வதங்கினோடனே நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது அதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஜீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டுன்னு நம்ம பூண்டு 5 பல் இல்லைன்னா 6 பல் எடுத்துக்கலாம். அதை தட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி சேர்த்து அதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இல்லைன்னா பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். தட்டி சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு, நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா நீளமாக சன்னமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்துலேயே சின்ன சைஸாக இருந்தால் 2 சேர்த்துக்கலாம். கட் பண்ணி இதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா வதங்கி வரணும். இப்போ இது சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயிலேயே நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா வெண்டைக்காய், அதுக்கு கொஞ்சமாக அதில் உப்பும் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், ஆம்ச்சூர் பவுட்ரு 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு 1/2 டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தயிர் 1/2 கப்பு தயிரும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கட்டிலாம் இல்லாமல் ஒரு விஸ்கு வச்சு கூட நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் கட்டிலாம் இல்லாமல் கலந்து வரும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தயிரில் மசாலா கலந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் சிம்மில் தான் இருக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வெண்டைக்காயிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், தயிர் கலவையிலையும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்து உப்பு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு காரம் கூட வேணுனாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்போ மல்லி இலை தூவி நம்ம கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்மளுடைய வெண்டைக்காய் தயிர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வேற ஒரு கப்புக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோ நல்லா அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. வேண்டானே சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பவும் பொரியல், கூட்டு, சாம்பார், புளிக்குழம்புன்னு வெண்டைக்காயில் வைக்காமல் இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.